Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே அழகான பௌர்ணமி நாள், தைப்பூச திருநாளில் ஏஞ்சல்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இனிமே அந்த கவலை வேண்டாம். ஏன்னா ஏஞ்சல் உங்களுக்கு கொடுத்துருக்கிற மெசேஜ் பாருங்க. ஃபர்ஸ்ட் மெசேஜே நோ நீட் டு ஒரி, இனி கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அடுத்த மெசேஜாக கொடுத்துருக்குறாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ யாரெல்லாம் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமையிலிருந்து ரொம்பவே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் பார்க்க முடியும். அது நீங்கள் பார்க்குற வேலையாக இருந்தாலும் சரி, செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஒருவேளை யாராவது ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த்லேயும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மெசேஜ் பாருங்க, don't stop கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு இருக்கீங்க, ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை தாராளமாக செய்யுங்க. எதுக்காகவும் தயங்க வேண்டாம், ஸ்டாப் பண்ணாதீங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்கேஞ்சல் மைக்கேல் கொடுத்துருக்கிற மெசேஜ் பாருங்க, நீங்க ஒரு முடிவை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அட் the same time இந்த சூழ்நிலையில இப்ப இருக்கிற உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன்ல நீங்க உங்களை சூஸ் பண்ண போறீங்களா, இல்ல உங்களோட மனசுல யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சூஸ் பண்ண போறீங்களா, யாரை தேர்வு செய்ய போறீங்கன்னு கேட்கிறாரு ஆர்கேஞ்சல் மைக்கேல். பட் அவரோட பதில் என்ன தெரியுமா? நீங்க எதை தேர்வு செஞ்சாலும் உங்களோட மகிழ்ச்சிக்காக நீங்க செய்யக்கூடிய தெய்வீக வழிகாட்டுதல் என்னவோ அதை தேர்வு செய்யுங்க, அதுக்கு நீங்க தகுதியானவங்களா இருக்கிறீங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நீங்க இதை செய்யவா அதை செய்யவா அப்படின்ற ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, திருவளர்ச்சீட்டு எழுதி போடுறது அல்லது சாமி கிட்ட பூ வச்சு கேட்கறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது இறைவனே கொடுக்கக்கூடிய முடிவுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த முடிவை நீங்க எடுங்கன்றதுதான் ஆர்கேஞ்சல் மைக்கேல் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதலா நான் பார்க்குறேன். ஸோ இந்த ஃபுல் மூன் டேயான தைப்பூச திருநாளில் ஏஞ்சல்ஸ் நமக்கு கொடுத்த இந்த அழகான மெசேஜை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் அவங்க லைஃப்ல சக்சஸை அட்ராக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு யாருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.